இன்று பங்குனி மாத தேய்பிறை பஞ்சமி திதி. ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமியை அடுத்து ஐந்தாவது தினத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி அப்படிங்கிறது வாராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கு ரொம்ப ரொம்ப ஒரு உன்னதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் கடன் தொல்லையிலிருந்து மீள்வதற்கு அவசரமாக பண தேவை அப்படின்னு இருக்கிறவங்க இந்த கல்லுப்பை மட்டும் இந்த இடத்தில் வைத்து பாருங்க. அதுவும் தேய்பிறை பஞ்சமி திதியில் இந்த கல்லுப்பை இந்த நேரத்தில் இந்த இடத்தில் வைப்பதன் மூலம் பணப்பிரச்சனை உடனடியாக பணப்பிரச்சனை தீரும். பணம் ஏதாவது ஒரு வகையில் இருபத்தி ஒரு நாட்களுக்குள் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த தேய்பிறை பஞ்சமி திதி என்னைக்கு ஆரம்பித்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, நேற்று இரவே பதினெட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு எட்டு நாற்பது மணிக்கு இந்த பஞ்சமி திதி துவங்கி இருக்கு. இந்த அற்புதமான பஞ்சமி திதி அப்படிங்கிறது அதிகாலையில் எழுந்து குளித்து நீராடி வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் குல தெய்வ வழிபாடு செய்வது, விநாயகரை பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அதே போல் விரலி மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கு இந்த இரண்டு பொருளும் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான பொருள். அதே போல் நம்ம வேண்டுதல்கள் நிறைவேற சங்கல்பம் செய்து எளிய ஸ்லோகங்களில் நம்ம அன்னையை ஆராதனை செய்யலாம். வீட்டில் வாராகி அன்னையின் படம் இருக்கோ இல்லையோ, இருந்தால் அன்னைக்கு முன்பாக அந்த தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தீபத்தில் ஜோதியில் அன்னை ஆவாகனம் ஆவறாங்க அப்படிங்கிறத மனசார நம்பி இந்த ஒரு வழிபாடை நம்ம செய்யணும். அதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா கண்ணாடி பவுல், அப்படி இல்லைன்னா பீங்கான் பவுல் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா மண்ணிலான பவுல் ஏதாவது எடுத்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த மூன்று பவுலில் தான் எடுத்துக்கணும். எவர் சில்வர் பவுலு அந்த மாதிரி எடுத்துக்கதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் பிளாஸ்டிக் பவுலையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த ரெண்டு இதுலேயும் நம்ம செய்யும் பொழுது அதற்குரிய ஆற்றல் நமக்கு சிறப்பாக கிடைக்காது அப்படின்னும், கண்ணாடி, பீங்கான், மண்ணிலான இந்த மாதிரி பொருட்கள் வந்து பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கும் சக்தி இருக்குது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இந்த மாதிரி பொருட்களில் இந்த ஒரு கல்லுப்பை வைப்பது மிக சிறப்பான ஒரு பலனை நமக்கு பெற்றுத்தரும். அடுத்தது நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தோன்னா ஒரு கைப்பிடி கல்லுப்பு. கண்டிப்பாக சால்ட்டு பயன்படுத்தக்கூடாது, கல்லுப்பு தான் இந்த ஒரு பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்தணும்.
இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சமான ஒரு பொருள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல் இந்த கல்லுப்புக்கு சுக்கிரனுடைய அம்சமும் இருக்குது, சந்திர பகவானுடைய அம்சமும் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அந்த கல்லுப்பை நம்ம இந்த பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய கடன் பிரச்சனையே தீரும். அதே போல் பண பிரச்சனையும் தீரும். பணம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம பொதுவாகவே சமையலுக்கு பயன்படுத்தும் அந்த கல்லுப்பு ஜாடியிலிருந்து இந்த கல்லுப்பை எடுத்து அதை பரிகாரத்துக்கு செய்வதை விட தனியாக புதுசாக பேக்கெட் பிரிக்காமல் கல்லுப்பு இருக்கும்ல, அந்த கல்லுப்பை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம தினமுமே பயன்படுத்தும் அந்த உப்பு ஜாடியிலிருந்து எடுப்பதை தவிர்த்து விடலாம். அந்த கல்லுப்பை வலது உள்ளங்கையால் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க பவுலில் அதை நிரப்பிடணும். இப்போது கல்லுப்பு நிறைந்த அந்த பவுலை எடுத்துக்கிட்டு நம்ம கையில் வச்சுக்கிட்டு வடக்கு முகமாக பார்த்து உக்காந்துக்கணும். மனதை ஒருமுகைப்படுத்தி யாருக்கிட்டேயும் பேசாமல் மன நிம்மதியோட அமைதியான அந்த இடத்துல ஒரு ஆசனம் விரித்து நம்ம உட்காந்துக்கலாம். அன்னையை நினைத்து, வாராகி அன்னையை நினைத்து மனதார நம்பிக்கையோட ஆத்மார்த்தமாக இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நான் வெளியில் வரணும், அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஏதாவது ஒரு வழியில் எனக்கு பணம் வந்து சேரணும் அப்படிங்கிறத நம்பிக்கையோட அன்னை காலடியில் பிரார்த்தனையாக வைக்கலாம். அந்த கடன் பிரச்சனை ஒட்டுமொத்த கடனும் தீரணும்னா எவ்வளவு பணம் நமக்கு தேவையோ அந்த பணம் நமக்கு கிடைத்த மாதிரி, அந்த பணம் நம்ம கையில் கிடை இப்போ இருக்கிற மாதிரி மனநிலையில் அந்த பணத்தை நம்ம கையில் வாங்கும் பொழுது எவ்வளவு நிம்மதியும் சந்தோஷமும் நமக்கு இருக்குமோ அந்த மனநிலையில் அந்த கல்லுப்பை வைத்து வாராகி அன்னையிட்ட வேண்டிக்கோங்க. அந்த பணத்தை கடன்காரவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ அந்த கொடுத்து அதிலிருந்து நம்ம மீண்டு வந்து நிம்மதியாக வாழ்கிற மாதிரி கற்பனை செஞ்சுக்கலாம். கற்பனை அந்த எண்ணமே நம்மை நிச்சயமாக அதே ஒரு நிகழ்வுகள் நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பாகவே நமக்கு அமைந்திடும். அதுக்கப்புறம் அந்த கல்லுப்பு, அந்த பவுலில் வைத்திருக்க அந்த கல்லுப்பை எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் நமக்கு இஷ்ட தெய்வம் எதுவோ அல்லது குல தெய்வ சொம்பு வச்சுருந்தோம்னா அந்த தெய்வத்திற்கு முன்பாக அந்த கல்லுப்பை வச்சிடலாம். இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது இருபத்தி ஒரு நாட்கள் அங்கேயே இருக்குமாறு நம்ம பார்த்துக்கலாம். இருபத்தி ஒரு நாட்கள் கழித்து அந்த கல்லுப்பை எடுத்து ஓடும் தண்ணீரிலோ அல்லது கால்படாத இடத்தில் போட்டு விடுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. கண்டிப்பாக இருபத்தி ஓரு நாட்களில் எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் அடையும், பணமழையாய் பொழியும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.